அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ரொம்ப அற்புதமான நாள், வெள்ளிக்கிழமை. இன்றைக்குத்தான் ஒரு அற்புதம் நடந்தது. பகவான் 10 அவதாரங்களை எடுத்தான். நிறைய அவதாரத்தை எடுத்திருக்கிறார். அதுல 10 அவதாரம் சிறப்பாக சொல்லப்படும், தசாவதாரம் அப்படி என்று சொல்லப்படும். அந்த 10 அவதாரத்திலே முதல் அவதாரம் எந்த அவதாரம் என்று சொன்னால், மீன் உருவத்தில் பகவான் எடுத்த மச்ச அவதாரம். இந்த உலகத்தை காப்பதற்காக ஸ்ரீமன் நாராயணன் முதல் மாதமாகிய சித்திரை மாதத்திலே முதல் அவதாரமாகிய மச்ச அவதாரத்தை எடுத்தார். நல்லா கவனிக்கணும். முதல் மாதம் சித்திரை மாதம், முதல் அவதாரம் மச்ச அவதாரம். அந்த மச்ச அவதாரத்தை எடுத்த நாள் நாளைக்கு. 10 அவதாரத்தையும் ஒரு அருமையான பாசுரத்துல ஆழ்வார்கள் பாடி இருக்கிறார். 36 அவதாரம் என்று சொல்லுவாங்க. அதுல இந்த தசாவதாரத்திலே முதல் அவதாரம் மச்ச அவதாரம். தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குரலாய் மூவுருவில் ராமனாய். 3 ராமன். என்ன ராமன்? பரசுராமன், பலராமன், ஸ்ரீராமன். மூவுருவில் ராமனாய் கண்ணனாய் கற்கியாய், கல்கி அவதாரம். முடிப்பான் கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு? எங்க இருக்கிறான் பகவான்? தேவனோடு பெடையண்ணம் செங்கமல மலரேறி ஊசலாடி பூவனை மேல் புதைந்தெழு செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே. காவிரி கரையில இருக்கிறான். தசாவதார சன்னதின்னுட்டே ஸ்ரீரங்கத்துல இருக்கு. இந்த பாசுரத்தை இன்னைக்கு சொல்லணும். பகவானுடைய 10 அவதாரத்தை நினைத்தால் நமக்கு இனி ஒரு பிறப்பு இல்லை. அதுக்காக தானே பிறப்பில்லாத பெருமான் பிறந்திருக்கின்றார். இந்த மச்சாவதாரம் எதனால எடுக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு கல்பகாலத்திலே நைமித்திக பிரளய நேரத்திலே பிரம்மனின் கையில் இருக்கக்கூடிய வேதங்களை எல்லாம் ஹயக்ரீவன், பகவான ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்திருக்கிறார். இந்த அசுரனுக்கும் பேரு ஹயக்ரீவன். அவன் பிடுங்கிக்கிட்டு அபகரித்து கொண்டு போய் ஒளிந்து கொண்டார் இல்லையா? உடனே பகவான் இந்த வேதங்களை எல்லாம் மீட்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு அவதாரம் எடுக்கிறார். அப்படி அந்த அசுரனோடு போர் புரிந்து வேதங்களை மீட்டு பிரம்மனுக்கு கொடுக்கிறார். இப்படி ஒரு கதை. இன்னொரு கதை இருக்கு. கிருதமாலா என்ற நதிக்கரையிலே சத்தியவிரதன் என்கிற அரசன் பெரிய தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ராஜ ரிஷி அவன். ஒரு ரிஷியை போல வாழ்ந்தவன் காலையில சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது கமண்டலத்திலே நீர் வார்த்து தர்ப்பணம் செய்கிறான் இல்லையா? அப்பொழுது நீரோடு உள்ளங்கையிலே ஒரு சிறிய மீன் வந்தது. உடனே சரி அதை நதியில விட்டுடுவான்னு நினைக்கும் போது அந்த மீன் பேச தொடங்குது. சத்தியவிரதா, இப்போ நீ என்ன நீர்ல விடாத, உன்னுடைய கமண்டலத்துல வைத்துக்கொள், காரணத்தை கேட்காத என்னவனே கமண்டலத்துல போட்டு எடுத்துட்டு போறார். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அது பெருசா போயிடுது. கமண்டலமே ஃபுல்லா அது வளர்ந்து விடுகிறது. உடனே அதை என்ன பண்றார், இன்னொரு இடத்துக்கு மாத்துறார். பிறகு ஒரு குளத்துக்கு கொண்டு போய் விடுறார், பிறகு ஆத்துக்கு கொண்டு போய் விடுறார், பிறகு கடல்ல கொண்டு போய் விடுறார். கப்பல் மாதிரி ஆயிடுச்சு அந்த மீன். மச்சராஜன் என்னட்டு அதுக்கு பேரு வைக்கிறார். அப்போ அந்த மீன் கடல்ல விடும்போது பேசுது, சத்தியவிரதனே, இன்னிலிருந்து 7 நாட்களுக்கு பிறகு இந்த உலகம் அழியப் போகிறது, பிரளய வெள்ளத்திலே அழியப் போகிறது. அதனால நீ என்ன பண்ற, உலகம் முழுக்க நீரால் சூழப்பட்ட அந்த காலத்திலே எந்த உயிர்களும் இருக்காது. அப்பொழுது இந்த நீரில் நான் படகு போல சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பேன் வெள்ளத்தில். அந்த படகில் நீயும் உன்னோடு 7 ரிஷிகளும் ஏறிக்கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, அப்ப அந்த படகு வெள்ளத்திலே ஆடும், நீ என்னை கெட்டியாக பிடித்துக்கொள். அந்த பிரளயம் நீங்குவதற்கு சில காலம் பிடிக்கும் இல்லையா? ஆகையினாலே அதுவரை அதிலே இரு. அடுத்து இந்த உலகத்தை தோற்றுவிப்பதற்காக சில விதைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறேன், அதையும் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். 7வது நாள் இதே மாதிரியே தொடர்மழை பெய்தது. உலகம் முழுக்க தண்ணீரிலே மிதந்தது. அந்த பெரிய மீனும் வந்தது. சத்தியவிரதனும் ரிஷிகளும் மற்றும் உயிர்களுக்கான இந்த ஆதார பீஜங்கள், இந்த விதைகள் இருக்குது இல்லையா, அவைகளையெல்லாம் வைத்துக் கொண்டு அவன் அந்த மீனிலே இருந்தான். காற்று பெருங்காற்று, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாழி ஆகும் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதனால பெருங்காற்று அடித்தது. உடனே அந்த மீனின் பொந்திலே உள்ள சர்ப்பத்திலே அனைத்தையும் கட்டிவிட்டார்கள். கடைசியா பாதுகாப்பா இருந்துட்டு ஒரு நாள் பிரளயம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பித்தது. பிரளயம் முடிந்த பிறகு ஹயக்ரீவன் என்கிற குதிரை முகம் கொண்ட அசுரனிடமிருந்து வேதங்களை மீட்டு பிரம்மாவிடத்திலே பகவான் கொடுக்கிறார். பிரம்மா புதிய உலகத்தை படைக்க ஆரம்பிக்கிறார். அந்த அவதாரத்தை தான் மச்ச அவதாரம், வேத நாராயணமூர்த்தி, வேத நாராயணம். கும்பகோணத்துல பிரம்மன் கோயில் என்று ஒரு கோயில் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வேதநாராயண பெருமாள் அப்படின்ட்டு பேர். அந்த வேதநாராயண பெருமாள் இருக்கக்கூடிய கோயில் ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஆனாலும் கூட சில இடங்களிலே இருக்கு. இந்த Macha Jayanthi அன்று நம்ம என்ன பண்ணணும், வேதநாராயண பெருமாளை நினைத்து கொண்டு முடிந்தால் புருஷ சூக்தம் போன்ற வேதங்களை பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லாவிட்டாலும் மச்ச அவதாரத்தை நினைத்து கொண்டு ஆழ்வார் திருக்கண்ணங்குடி என்கிற திவ்யதேசம். திருக்கண்ணங்குடி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கண்ணபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திவ்யதேசம். இந்த நாகை திருவாரூர் பாதையில இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம். அந்த திவ்யதேசத்து பெருமாளை பாடுகின்ற பொழுது இந்த மச்ச அவதாரத்தை பாடுறார். முடிந்தால் அந்த பாசுரத்தை அன்று நாம் பாராயணம் செய்யலாம். பாசுரம் வருது பாருங்க. வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டு புகழும் மீன் உருவாகி விரிபுனல் வரி அகட்டு ஒளித்தோன் போதலர் புன்னை மல்லிகை மவ்வல் புதுவிரை மதுமலர் அணைந்து சீதவன் தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியில் நின்றானே. வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அலை கடல் குளிப்ப மீது கொண்டு புகழும் மீனுருவாகி. பிரளய காலத்திலே மிகப்பெரிய தொல்லை ஏற்பட்டது, மலைகள் கூட மூழ்கிவிட்டன. அப்பொழுது உகழும் மீனுருவாகி அங்கேயும் இங்கேயும் அசைந்து அந்த வெள்ளத்திலே நீந்தி கொண்டிருந்த மீன் உருவாகி விரிபுனல் வரி அகட்டு ஒளித்தோன் போதலர் புன்னை மல்லிகை மவ்வல் புது விரை மது மலர் அணைந்து சீதவன் தென்றல் திசை தோறும் கமழும் திருக்கண்ணங்குடியில் நின்றானே. கண்ணனாக திருக்கண்ணங்குடி என்கிற கிருஷ்ண ஆரண்ய கஷேத்திரத்திலே, பஞ்ச கிருஷ்ண ஆரண்ய கஷேத்திரத்திலே ஒரு கஷேத்திரம். அந்த திருக்கண்ணங்குடியில் தாமோதர பெருமாளாக நின்ற பெருமாளே, நீ ஒரு காலத்திலே மச்சவதாரம் எடுத்தாய். உலகம் தவித்துக் கொண்டிருந்த பொழுது தண்ணீரிலே நீ அப்படியும் இப்படியும் ஆடிக்கொண்டிருந்தாய். பிரளயம் பற்றியவுடன் அந்த அசுரனிடமிருந்து வேதங்களை மீட்டுக் கொடுத்து நீ மறுபடியும் படைப்பு தொழிலை தொடங்குவதற்கு நான்முகனுக்கு உதவினாய். அப்படிப்பட்ட எம்பெருமானே, உனக்கு என்னுடைய வணக்கங்கள் என்று சொல்லுகின்ற இந்த பாசுரத்தை அன்றைக்கு சேவியுங்கள். மச்சாவதாரத்தினுடைய பூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும்.